ரிஷப ராசிக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு பகவான் ராசிக்கு வரார். இப்போ நம்ம இந்த ஜோதிட பழமொழிகள் நமக்கு நிறைய இருக்குது. என்ன பழமொழிகள் இருக்குது அப்படின்னா, ஜென்மகுரு ராமர் வனத்திலே அப்படின்றோம். ஜென்மகுரு ராமர் வனத்திலேன்னா ராமர் புனர்பூச நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். அப்போ அவர் பிறந்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு குரு பாதகாதிபதி. அப்போ அதனால் அவருடைய ஜாதகப்படி அவருக்கு குரு பாதகாதிபதியாக இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு குரு பகவான் வரும்போது ஜென்ம ராசி ராமர் வனத்திலே, ஜென்ம குரு ராமர் வனத்திலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ரிஷபராசிக்கு அதை மாதிரி இருக்குமா அப்படின்னா கிடையாது. குரு பகவானுக்கு இரண்டு விதமான எல்லா கிரகங்களுக்குமே பலம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு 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 என்ன சொல்கிறதுனா, எப்படி வந்து அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் பலம் இருக்குது அப்படின்னு சொல், ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது குரு பகவானுக்கு ஸ்தான பலத்தை விட திருக்பலம், பார்வை பலம் அதிகம். அப்போ ரிஷப ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்கா, அவரை வச்சு மற்றவாளுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். முதல்ல என்ன தெரியுமா, தடங்கல்கள் எல்லாமே சரியாயிடும். சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடங்கல்கள் என்னென்ன? முதல்ல சுபகாரியங்கள்னா என்ன? நம்ம நினைச்ச கல்வியில் நாம் சேர்றது, சொர்ணம் அதாவது தங்கம் வாங்குவது, வீடு மண் மனை வாகனம் வாங்குவது, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், குழந்தை பாக்கியம், அப்புறம் ஒரு நல்ல ஒரு வெளிநாடு வாய்ப்புகள், வழக்கு வியாஜியங்களில் வெற்றி, நம்ம மூலமாக நாம் செலவு பண்ணி மற்றவாளுக்கு சுபகாரியங்களை நடத்தி வைக்கிறது, இது எல்லாமே சுபகாரியங்களில் சேரும். தர்ம காரியங்கள், ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது, நினைத்த புண்ணிய கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வர்றது, புண்ணிய நதிகளில் நீராடுறது, நிறைய பேருக்கு அன்னதானம் போடுறது, கஷ்டப்படக்கூடிய ஏழை பெண்களுக்கு திருமணத்திற்கு உதவி செய்வது, கஷ்டப்படக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி செய்வது, இது போன்ற விஷயங்களை நம்மளால் ரொம்ப அழகாக செய்ய முடியும். எடுத்த உடனே முதல்ல அந்த இடத்துலேருந்து முதல்ல வெளியில் வந்துடுங்க. ஏன்னா நம்ம ஒரு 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 பலன்கள் பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்கிறது, விதி மதி கதின்னு பார்க்கணும். ஸோ நம்ம லக்னம் என்ன, ராசி என்ன, நாம் எந்த தமிழ் மாதத்தில் பிறந்திருக்கோம், அந்த மாதத்தினுடைய ராசி என்ன, ஸோ நம்ம ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அப்போ விதி மதி கதின்னு நாம் வந்து பலன்களை பார்த்துக்கணும். ஸோ எடுத்த உடனே ரிஷபராசியில் நமக்கு குரு இருக்கார், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு முதல்ல பயப்படக்கூடாது. ஸோ சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். ஏதோ ஒரு காரணத்தினால ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சண்டையை போட்டுட்டு கோர்ட்டில் போய் டிவோர்ஸுக்காக நிற்பாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுட்டு மீண்டும் சேர்வதற்கான ஒரு நேரம் வந்தாச்சு. ரிஷபராசியில் பிறந்து லவ் பண்ணிட்டு இருந்திருப்பான். அது ரெண்டு பேரும் வேறு வேறு ஜாதியாக இருந்திருப்பான். அவள் சேர்வதற்கான ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. லவ் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. அது மாதிரி உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியம், இதிலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்தது. அது எல்லாமே நமக்கு சரியாகக்கூடிய ஒரு நேரம். பரம்பரை சொத்துக்கள், அண்ணா தம்பிகளுக்குள்ள அந்த பரம்பரை சொத்துக்கள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்க இவ்வளோ வாக்குவாதங்கள் இதெல்லாம் இருக்குது. அது முடிவுக்கு அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இருக்கத்தான் செய்யும். நம்ம குரு பகவான் மாறிட்டார் அப்படிங்கிறதுக்காக சனி ராகு எதுவும் விட்டுறக்கூடாது. அவளும் வருஷ கிரகங்களில் இருக்கா. அப்போ இந்த இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்லன்னா பார்க்கணும் சனி பகவானுடைய மாற்றத்தை. இப்போதைக்கு எதுவும் இல்லையே. அப்போ இன்னும் சனி பகவான் நமக்கு தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் தான் இருக்கார். அப்போ கடுமையான பணிச்சுமைங்கிறது இருக்கத்தான் செய்யும். திடீர்னு நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்மளை கூப்பிட்டு நீங்கள் உடனடியாக வெளியூர் வெளிநாடு போங்க அப்படின்னு நமக்கு திடும்னு நம்ம கிளம்புற மாதிரி சில நேரங்கள் நமக்கு உண்டாகலாம். ஸோ அப் அப்படிப்பட்ட சில சூழ்நிலைகள்லாம் அமையும். இந்த விசா சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் சரியாயிடும். பொதுவாக நம்ம இந்த இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். வரவேண்டிய பணபாக்கிகள்லாம் நமக்கு வசூலாயிடும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். வேலை செய்கிறாங்கிறவங்களுக்கு நிச்சயமாக புது கம்பெனிக்கு ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக கிடைக்கும். டெம்பரரியாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் ரொம்ப நாளாக அப்படின்னு சில பேர் அவளுக்கு பெர்மனெண்ட் ஆகிறதற்கான வாய்ப்புகள். அது மாதிரி ரிஷபராசியில் பிறந்து நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்க்கு ட்ரை பண்ணிடுறோம். கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும், உறுதியான முறையில் கிடைக்கும். இந்த வருஷத்தில் இந்த குரு பெயர்ச்சியில் இந்த கவர்மெண்ட் ஜாப் நிறைய யாருக்கு எந்த ராசிக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் உண்டு. ரிஷப ராசியில் பிறந்த பெண்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும்.
நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அது மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். ரொம்ப நாளாக என் ஹஸ்பண்டுக்கிட்ட ஒரு நெக்லஸ் கேட்டுக்கிட்டு இருக்கேன், கிடைக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வருஷத்தில் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். தங்கம் சேருங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தங்கம் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் சேரும். இந்த குரு பெயர்ச்சியில் நிச்சயமாக சேரும். மாணக்கர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே விலகும். ரொம்ப ஒரு அற்புதமாக போயின்னு இருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை எல்லாமே நீங்க பெறுவீர்கள். அனைத்து வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். முடிஞ்ச போதெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரை நல்லா சேவிச்சுட்டு வாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். அது மாதிரி பெருமாள் கோயிலில் ஏதாவது சர்வீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா போய் பண்ணுங்க. இதெல்லாம் ரிஷபராசிக்கு உள்ளபடியே ஒரு பெரிய பரிகாரம் இல்லைங்கய்யா. பெருமாள் கோயில் நாங்கள் போக மாட்டோம் சில பேர் அப்படி சொல்லுவோம். அப்போ அவள் என்ன பண்ணலான்னா பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கணும். தூய தமிழில் நமக்கு சிவபுராணம் இருக்குது, அதை நாம் தினமும் சொல்லணும். இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு பரிகாரம். எந்த கிழமையில் போனால் எங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னா திங்கள், புதன், வெள்ளி இந்த கிழமைகளில் நீங்கள் பெருமாள் கோயிலோ அல்லது சிவன் கோயிலோ போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அது மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு தயவு செய்து குலதெய்வத்தை மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கா இல்லையா அப்படின்னு நாம் சோழி போட்டு பிரஷ்னம் பார்க்கும்போது நாம் குருவை தான் பிரதானமாக எடுத்துப்போம். அப்போ குரு நமக்கு ராசிக்கு வரும்போது குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை ரொம்ப ரொம்ப பிரதானமாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ எனக்கு ஒரு அதிர்ஷ்டமான எண்கள் சொல்லுங்க அப்படின்னா இரண்டு, ஐந்து, ஆறு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக அற்புதமாக இருக்கும். அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னா மஞ்சள் மற்றும் வெள்ளை.